ஓம் குருவே துணை. ஸ்ரீ வராகமிகிர ஜோதிட பயிற்சி மையம் வழங்கும் Astro online Kallakurichi YouTube channel தங்களை அன்போடு வரவேற்கிறது.
இப்போ ஒரு ஜாதகத்துல ஒரு ஜாதகம் இல்லாம ஒரு செய்வனை இருக்கா இல்லையா அப்படிங்கிறது ஜாதகம் தேவையில்லை, ஜாதகம் தேவையில்லை, பிரசன்னம் பெஸ்ட். பிரசன்னத்துல எப்படி ஒரு ஜாதகத்துக்கு செய்வனை இருக்கா இல்லையா அப்படின்னு கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, அதாவது முதல்ல வந்துக்கிறவங்க அவங்க என்ன வாங்கிட்டு இருக்காங்க பார்க்கலாம். அதாவது வெத்தலை பாக்கு தேங்காய், அந்த காலத்துல பேசிட்டு போகும்போது வெத்தலை பாக்கு தேங்காய் பூ பழம் தாம்பூலத்தட்டோட கொடுப்பாங்க. இப்ப நோட்டை மட்டும் தூக்கிட்டு வந்து இருந்தா பார் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்றாங்க. ஆளே நேரம் வந்து ஆன்லைன்ல பணத்தை அனுப்பிட்டு வாட்ஸ்அப்ல சாதகத்தை அனுப்பிட்டு பார்த்து சொல்லு சொல்றாங்க. அப்ப தட்சணை தாம்பூலம்லாம் காணாம போச்சு. எங்க தட்சணை தாம்பூலம்லாம் காணாத போயிடுச்சு. இப்ப என்ன பண்ணுது, வாட்ஸ்அப்ல பேசிட்டா சாதகம் ஓடிட்டு இருக்கு. அப்படிப்பட்ட காலகட்டம் போச்சு. சரி, இப்ப செய்வனை இருக்கா இல்லைன்னு கண்டுபிடிச்சது எப்படி சார் அப்படின்னா, எப்படி இதை உணர்றது? இப்போ ஒரு ஜாதகத்துக்கு நம்ம ஜோசிய நீ எவ்வளவு படிச்சிருந்தாலும் எவ்வளவு விஷயங்கள் தெரிஞ்சிருந்தாலும் கூட நேர காலம் கெட்டு போச்சுன்னா செய்ய முடியாது. அதாவது ராவணனுக்கு தான் செத்தா கூட அத தன்னை உயிராக்கி கூடிய மந்திரம் தெரியும், மிருத சஞ்சீவி மந்திரம் தெரியும். ஆனா அது ஞாபகத்துக்கு வரல. இறந்து போ, அது இறக்கும் தருவாயில் இருக்காரு, இறக்கும் தருவாயில அது மந்திரம் சொன்னா உயிராயிரும். ஆனா அந்த நேரத்துல அந்த மந்திரத்தை மறக்கிற மாதிரி விஷயத்த மாயை செய்து, யாரு மாயைனா யாரு? பெருமாள் செய்யறார். அப்ப அந்த மந்திரம் மறந்து போட்டுட்டாரு. அப்ப நம்ம கூட பெரிய ஜோசிடா இருந்தாலும் பெரிய பெரிய கலைகள் படிச்சிருந்தாலும் கூட நமக்கும் சில நேரங்கள்ல நம்மளை பத்தி நாம கவனிக்காமல் விட்டு இருந்தோம், கவனிக்க முடியாது. அப்ப நம்ம விஷயத்தை வித்து ஒரு ஜோசியர் தான் கண்டுபிடிக்க முடியும். இப்ப எனக்கு ஒரு விஷயம் தெரியணும்னா நான் வெள்ளையன் ஐயாட்டியோ ராஜன் ஐயாட்டியோ நம்ம கவிதை ஐயாட்டியோ யாரோ ஒருத்தர் கிட்ட எவ்வளவு நேரம் எப்படி பையன் அங்க நேரம் இருக்குன்னு நம்ம கேட்போம். நமக்கு அந்த கிராபிக்ஸ் தெரியாது, நம்ம நமக்கு தெரியாது. அடுத்ததுதான் பார்த்துருக்கோம் கூட லூசு இருக்குதா என்ன இருக்குது. அப்ப நம்ம ஜாதகத்தை நம்ம பார்க்கலாம், நமக்கும் தெரியும் சில நேரங்கள்ல கெட்ட நேரம் மட்டும் தெரியும். ஆனாலும் பிறரோடு சேர்ந்து ஆலோசனை பண்ணும்போது அந்த முழுமையா எடுக்க முடியும். சரி, அப்படி இருக்கும்போது ஒரு ஜாதகத்துல 6ஆம் அதிபதி தசையோ 8ஆம் அதிபதி தசையோ 12ஆம் அதிபதி தசையோ நடக்கிறதுனா கண்டிப்பா வந்து செய்வினைகள் யாராவது எப்பயாவது செஞ்சிருந்தாலும் அது நமக்கு தென்படும். நமக்கு அப்பதான் வேலை செஞ்ச ஆரம்பிக்கும்.
6ஆம் அதிபதி தசை, 8ஆம் அதிபதி தசை, 12ஆம் தசை. இது இந்த தசாபுத்தி காலங்கள்ல நமக்கு அந்த செய்வனை எப்பயாவது எவ்வளவு சாப்பிட்டு விட்டுருப்பான். நாம தெரிஞ்சோ தெரியாம சில நேரங்கள்ல வந்து நம்மளை மீறி சில விஷயங்களை செய்வோம். நம்மளை மீறி சில செய்ய முடியாத கார கோபத்தால இருக்கிற வேகத்துல இருக்கிற அந்த கோபதாபங்களால சில தவறுகள் செய்யக்கூடிய காலகட்டத்துல கிரகங்கள் விட்டுருவோம். அந்த டைம்ல நான் என்ன பண்ணலாம் அப்படின்னா, இது நமக்கு தெரியாது. அப்ப ஜாதகம் அந்த விஷயம் வரும். அப்ப அந்த மாதிரி தசாபுத்தி போது நமக்கு கஷ்டங்கள் வரும். அப்ப கஷ்டம் வரும்போது முதல்ல உங்களை லாக் பண்றது எதுனா குலதெய்வம் லாக் ஆகும். இப்ப நீங்க கோயிலுக்கு போக முடியாத சூழ்நிலை உண்டு பண்ணும். அப்ப உங்களுக்கு செய்வனை ஆரம்பிக்குது, செய்வனை கோளாறு பிரச்சனை பண்ணுது அப்படின்னா உங்களுக்கு வந்து மெயினா குலதெய்வத்துக்கு போகக்கூடிய எண்ணம் வராது, போக முடியாது. அப்ப முதல்ல குலதெய்வம் தான் முதல்ல நீ மந்திரவாதிட்டு போய் கேட்டு பாருங்க. நம்ம ஐயா ஆடி செஷன்ல கேட்டு பாருங்க, அவன் மந்திரம் பண்றாங்க. அவருக்கு இடையில முதல்ல ஒரு குலதெய்வம் லாக் ஆயிருச்சு. அப்ப குலதெய்வத்தை எப்படி சார் லாக் பண்ண முடியும்னா, குலதெய்வத்தை நீ போனா லாக் ஆயிடும். நீ போனா தானே அங்க சாவி உண்டு கூட்டுல திறந்தா தானே திறக்க முடியாது. சாவி இருக்குது, பூட்டு இருக்குது, ஆனா பூட்டு திறக்கணுமே, திறக்கணுன்ற எண்ணம் வராது. அதுக்கு கிரகம் இடம் கொடுக்காது. அப்ப இந்த 6, 8, 10 தசாபுத்தி காலங்கள்ல செய்வினை எப்பயாவது யாராவது செஞ்சிருந்தாலும் நாம மறந்து கூட சில பாவங்கள் செஞ்சாலும் அது செய்வினையா வரும். அது இல்லாம ஒரு ஜாதகத்துல மாரகாதிபதி தசை, பாதகாதி தசை, இப்படிப்பட்ட தசாபுத்தி காலங்களில் செய்வினை நம்மளை தாக்கும். அடுத்தது பாதகாதிபதியோடையும் மாரகாதிபதியோடையும் சேர்ந்த கிரகங்கள் தசாபுத்தி நடந்தாலும் நமக்கு ஒரு பாதிப்பு காட்டாம போகாது. சரிங்களா? அப்ப இன்னும் ஒரு பாத்தீங்கன்னா 8ஆம் அதிபதியோட மாந்தியோ அல்லது ராகு கேதுக்கோ சேர்ந்து தசை நடந்ததுன்னா பெரிய பெரிய கஷ்டங்கள் உண்டு பண்ணும். அப்ப செய்வினை அதிகமா உண்டு பண்ணும். மரண தருவாயில வந்து இருக்கும், ஆபரேஷன் பண்ணி கட்டத்துல கொடுப்போம். அப்படிப்பட்ட காலகட்டத்துல குலதெய்வத்தை கெட்டியா பிடிக்கணும். பிடிக்க முடியாது, முடிஞ்ச வழி பிடிச்சிக்கணும். அதுக்கு சில பரிகாரங்கள்லாம் இருக்கு. நம்ம பரிகாரங்கள்லாம் இப்ப இன்னைக்கு சொல்லக்கூடிய ஐயா பரிகாரம் நிறைய பேச இருக்கிறார் நம்ம ராஜராஜன் ஐயா, அவர் நிறைய சொல்லுவார். அதுவும் மாந்திரிகத்துல வந்து மேஜிக்ல எப்படி மாந்திரிகம் பண்ணணும்ன்றது வித்தியாசம், அற்புதமான தலைப்பு பேசிருக்கிறார். இதே ஜாதகத்துல வந்து இப்படி இருந்தா உனக்கு அந்த மாதிரி செய்யணும். குடும்பத்துல சண்டை இருக்கும். எப்படி கண்டுபிடிக்குது? இது வந்து எதுவுமே எதுவுமே இல்லை. குடும்பம் சதா சண்டை வந்துட்டு, கணவன் மனைவிகள சண்டை, பிள்ளைகளோட சண்டை, பிள்ளைங்க பேச்சு கேட்காம போறது, பிள்ளைங்க பேச்சு கேட்காது, எவ்வளவு சொன்னாலும் கேட்காது. அப்புறம் நண்பர்களும் பகையாகும். நமக்கு கெட்ட நேரம் நடக்குது அப்படின்னா நமக்கு உதவி பண்ணக்கூடிய கிட்ட இருக்கிற ஆளுங்க விலகி போறதை நீங்க பார்க்கலாம். இதெல்லாம் நம்ம அனுபவத்துல சில விஷயம் கண்டுபிடிக்க முடியும். உங்ககிட்ட பேசிட்டு இருக்கிற நபர் பேசாம போகலாம்.
உங்ககிட்ட பேசாத நபர் பேசுறாங்கன்னா நல்ல நேரம் வருதுன்னு அர்த்தம். உங்ககிட்ட பேசவே நல்லா நெருங்கி பழகிய நண்பர்கள் விலகி போவது அது அது வந்து செய்வினைக்கு தான் அறிகுறி. செய்வினை பில்லி சொல்லி வேலை செய்ய அப்படின்னா நம்முடைய உறவுகள் பகையாகும். நம்முடைய உறவுகள்லாம் நமக்கு எதிரியாகும். அப்ப செய்வினை இருக்குன்றத கண்டுபிடிச்சலாம். சரிங்களா? இது ஒரு விஷயம். அடுத்து பணம் கையில தங்காது. நீங்க லட்ச லட்சமா செலவு பண்ணாலும் கடைசியில பாத்தீங்கன்னா 30ஆம் தேதி பாத்தீங்கன்னா மைனஸ் நிற்கும். அடுத்தது குடும்பத்துல நல்ல வார்த்தை பேச முடியாது. பேச்சுக்கு பேச்சு நாசமா போச்சு போ, நீ விளங்க மாட்ட, நீ தேற மாட்ட, கர்ம மந்திரம், கல்லெடுப்பு இப்படிலாம் பேச பார்த்துருக்கீங்களே. இந்த வார்த்தைகள் குடும்பத்துல அதிக நபர்கள் யூஸ் பண்ணுவாங்க. உங்க வீட்டுல நல்லா இருக்க மாட்டேன், நாசமா போ, குடிக்கிறவங்க, இப்படிப்பட்ட வார்த்தைகளும் ஒவ்வொரு வார்த்தைக்கும் வலிமை. அந்த வார்த்தையில வீட்டுல கரெக்டா பேச, எங்கேயுமே நல்ல வார்த்தைகளா பேசு. அந்த வார்த்தையிலே நம்மள வந்து வாழ வைக்கும். நீங்க நல்லா இரு அப்படின்னா மேல இருந்து நம்ம தலைக்கு மேல ஒரு நீதி தேவதை வந்து ததாஸ் கூப்பிட்டு போவோம், வாழ்த்து நல்லா இரு, நல்லா இருக்குன்னு சொல்லுவோம். அப்படியே ஆகட்டும். நீங்க நல்லா இருந்தா நல்லா இருக்கு கூப்பிட்டு போவோம், நாசம் போனா நாசம் கூப்பிட்டு போவோம். அப்ப ததாசுனா அப்படியே ஆகட்டும் போவோம். எப்படி நீதி தேவதை நம்ம தலைக்கு மேல இருக்கணும், நம்ம தலைக்கு மேல அப்படியே பறந்துட்டு இருப்பான். எந்த இடத்துல எந்த வார்த்தை ஒலிக்குதோ அதை அப்படியே அவங்க மாட்டி போகும். அப்படிப்பட்ட அமைப்பு இருக்கு. இதெல்லாம் வந்து நிதர்சனமான ஒண்ணு. அப்போ நல்ல வார்த்தையை நம்ம பயன்படுத்தணும் அப்படின்றத காட்டுது. அதே போல பாத்தீங்கன்னா இன்னும் ஒண்ணு பிரசன்னம் பார்க்க போறீங்க அப்படின்னா வெற்றிலை பிரசனத்துல ஈஸியா செய்வினை கண்டுபிடிச்சிடலாம். வெத்தலை பிரச்சனை, வெத்தலை செய்வினை இருக்கு அப்படின்னா வெத்தலை பிரசனத்துல ஈஸியா செய்வினையை கண்டுபிடிக்கலாம். அது எப்படி சார்னா ஃபர்ஸ்ட் வெத்தலையில புழு, பூச்சி, தூசு, இந்த மாதிரி அழுகல், அழுகி போன இலைகள், அழுக்கு ஒட்டி இருந்தா இதெல்லாம் செய்வினைக்கு அறி. இப்ப செய்வினை அப்படி இருக்கு அப்படின்னா இப்படி கண்டுபிடிக்கலாம். வெத்தலையிலையும் கண்டுபிடிக்கலாம். வெத்தலையில மை போட்டு கண்டுபிடிக்கிட்ட வெத்தலையில ஒட்டிக்கிட்ட அழுக்கு பார்த்து கண்டுபிடிக்கலாம். அழுக்கு, பூச்சி, புழு உயிரோட இருந்ததுன்னு வச்சுக்கலாம், அவங்களுக்கு பர்ஃபெக்டா பலமா செஞ்சிருப்பாங்க செய்வினை. இது வெத்தலை. அடுத்தது பிரசன்ன லக்னம் போடணும். இப்ப ஓடிட்டு லக்னம் என்னன்னு கண்டுபிடிச்சு லக்னத்துல இருந்து 6ஆம் இடம் தான் செய்யணும். இந்த லக்னாதிபதி 6ஆம் இடத்துல போய் நின்று மாந்தி தொடர்பு ஏற்படணும், ராகு மாந்தி சம்பந்தப்படும். அதாவது லக்னாதிபதி 6ஆம் இடத்துல 6 8 12 நின்று மாந்தியோடையோ ராகுவோடையோ, அதாவது ராகு நட்சத்திரத்திலையோ மாந்தியோடைய ராகு நட்சத்திரத்திலையோ அல்ல 6 8 12 நட்சத்திரத்திலையோ லக்னாதிபதி நிற்க கூடாது. லக்னாதிபதி 6 8 12 நட்சத்திரம் கூடாது. லக்னாதிபதி 6 8 12 போய் நிற்க கூடாது. லக்னாதிபதி மாந்தி நிற்கும் நட்சத்திரத்துல நிற்க கூடாது. மாந்தி பிளஸ் 6ஆம் அதிபதி ராகு அல்லது கேது, இந்த கிரகங்களுடைய தொடர்பு ஏற்படுதுன்னா பிரசனத்துல நீங்க செய்வினை கண்டுபிடிக்கலாம். இது எப்படி சார் தீர்க்கிறது அப்படின்னா, செய்வினை எடுக்கிறது நல்லது. பெரும்பாலும் எடுக்க தெரிஞ்சா எடுங்க, அப்படி இல்லைன்னா பைரவர் வழிபாடு ரொம்ப நல்லா இருக்கும். பைரவரை கும்பிடலாம். நல்லா மந்திரவாதிகள் தெரிஞ்சு மந்திரவாதிகள் போயிட்டு வீட்டுல சுதர்சன ஹோமம்னு ஒரு ஹோமம் இருக்கு, சுதர்சன ஹோமம். அந்த ஹோமத்தை வீட்டுல செஞ்சு செய்வினை போக்கிக் கொள்ளலாம். செய்வினை போகக்கூடிய ஒரே ஹோமம் எதுன்னா சுதர்சன ஹோமம் தான். அந்த சுதர்சன ஹோமத்துல நீங்க வந்து 108 முறை ஆகுதி கொடுத்து அந்த சுதர்சன பெருமாளை வேண்டி அந்த யாகத்தை வீட்டுல நல்ல நாள்ல பண்ணும்போது செய்வினைகள் ஆகும். பில்லி, சூனியம், பேய், பிசாசி, அதே போல வீட்டு இடத்துல இருக்கிற அந்த சல்லிய தோஷம் நிவர்த்தி ஆகும். அப்ப செய்வினை நீக்கக்கூடிய ஹோமம் முறைப்படி பண்ணோம் அப்படின்னா நீங்க வந்து சுதர்சன ஹோமம் பண்றது ரொம்ப பெஸ்ட். சுதர்சன ஹோமம் தான் செய்வினை நீக்கும். அது இல்லாம சுதர்சன செய்வினை எடுக்கிற நபர்கள் இருக்காங்க, அவங்ககிட்டயும் போய் எடுக்கலாம். முடிஞ்ச வரையிலும் நல்ல கை தேர்ந்த மாந்திரிகவாதிகள் இருந்தா அவங்ககிட்டயும் நீங்க போயிட்டு எடுத்துக்கலாம். இது இறை வழிபாடுனா உங்க குலதெய்வத்தை கரெக்டா பிடிச்சிக்கோங்க. பைரவர் வழிபாடு செய்வினை நீக்கும். அதே போல செய்வினை நீக்குவதற்கு இன்னும் வந்து வீட்டை சுத்தமா வச்சுக்கணும். அழுக்கு அடைஞ்சிருந்தாவே வீட்டுல ஆட்டோமேட்டிக் செய்யலாம். அப்ப வீட்டுல பாத்தீங்கன்னா சண்டை சச்சரவு வராம இருக்கணும். அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா இருக்க வேண்டிய பொருள் இருக்க வேண்டிய இடத்துல இருக்கும். பொருளை சிதறிக்கணும்னாவே அது செய்யணும். அடுக்கி வைக்கணும். பொருள் கச்சா முஞ்சா இருந்தாவே செய்வனம் இருக்கும் காட்டுது. அப்போ ஒரு வீட்டுல செய்வனை இல்லாம இருக்கணும், அந்த வீடு வாசனையா இருக்கும். உள்ள நுழையும் போதே வாசனையா இருக்கும், நல்லா அழகா இருக்கும். அப்படி இருந்தா செய்வனை இல்லைன்னு கண்டுபிடிச்சிடலாம். அப்படி செய்வனை இருந்துச்சுன்னா நீங்க இறை வழிபாடோ அல்லது நல்ல மாந்திரிகவாதி பார்த்தோ நீங்க செய்வனை எடுத்துக்கலாம். முழுமையான தீர்வு சுதர்சன ஹோமம் வீட்டில் செய்வது. வருடம் ஒரு முறையாவது நீங்க வீட்டுல ஒரு ஹோமம் பண்ண, கணபதி ஹோமத்தோட சேர்த்து நீங்க சுதர்சன ஹோமம் பண்ணுங்க. ஒவ்வொரு வருஷமும் ஏதோ ஒரு நாள்ல உங்க பிறந்த நாள் அன்னைக்கு நீங்க என்னோட கேக் வெட்டுறீங்க, அது வெட்டுறீங்க, அதெல்லாம் வேணாம், அதெல்லாம் செய்ய வேணாம்னு சொல்ல. ஆனா காலையில ஒரு நல்ல ஐயரை வச்சோ நீங்க தெரிஞ்சுதான் நீங்களே கூட ஒரு கணபதி ஹோமம் பண்ணி சுதர்சன ஹோமத்தையும் சேர்த்து பண்ணும்போது, அதே போல நவகிரக தோஷ பரிகாரம் நவகிரக ஹோமம் பண்ணலாம். 9 கிரகத்தினுடைய மந்திரங்களை சொல்லி அதுக்கும் ஆகுதி கொடுத்து நீங்க வந்து ஹோமத்தை பண்ணி முடிச்சுட்டு ஒரு 4 பேருக்கு சாப்பாடு அன்னதானம் பண்ணீங்கன்னா உங்களுக்கு செய்வினை பில்லி சூனியம்லாம் எதுவும் உங்களை அணுகாது. உங்களுடைய வாழ்க்கை அடுத்த அடுத்த கட்டத்துக்கு நல்ல வளர்ச்சி நோக்கி போகும். குடும்பம் குதூகலமாகும், நல்ல வளர்ச்சி இருக்கும். அதே போல எதிரிகள் சொந்தம் வராது, செய்வனை வராது, பில்லி சூனியம் வராது. வருஷத்துக்கு ஒரு முறை ஏதோ ஒரு நாள்ல உங்க பிறந்த நாளா கூட வச்சுக்கலாம், அந்த மாதிரி நீங்க ஹோமம் பண்ணுங்க. கண்டிப்பா வந்து வாழ்க்கையில் வெற்றி பெறலாம் என்று வாழ்த்தி இந்த வாய்ப்பை ஏற்படுத்திய பிரபஞ்சத்துக்கும் இந்த நவகிரக நாயகர்களுக்கும் நன்றி கூறி உங்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்வோம்.